உங்கள் Muyarchikal Vellum Channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம இன்ஸ்டன்ட் டீ தூள் வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். டீ தூள் வந்து நீங்கள் எந்த பிராண்டு வாங்குறீங்களோ அந்த டீ தூள் வந்து ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் டீ தூள் வந்து எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வந்து பால் பவுடர் எடுத்துக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டை ஒரு நாலு வச்சுருக்கேன், கிராம்பு ஒரு அஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து ஜாதிக்காய், இந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க. இப்போ இன்ஸ்டன்ட்டு டீ தூள் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இப்போ வந்து இன்ஸ்டன்ட் டீ தூளுக்கு வந்து மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் வந்து நல்லா தொடச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், சுத்தமாக தண்ணியே இல்லாமல் நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த பட்டை கிராம்பு இருக்குது பாருங்கள், அதை போட்டுக்கோங்க. அப்புறம் ஏலக்காய் அதையும் போட்டுக்கோங்க. இது வந்து ஜாதிக்காய் அதையும் போட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம டீ தூள் எடுத்திருந்தோம் பாருங்கள், இந்த டீ தூளையும் இதில் போட்டுக்கோங்க. இதை வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நம்ம டீ தூள் போட்டிருந்தோம் பாருங்கள், அதை நல்லா அரைச்சிட்டேன். இப்போ இதை காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், இந்த மாதிரி தான் நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து என்ன பண்ணணும்னா, இது மாதிரி ஒரு சல்லடையில் வந்து நம்ம வந்து இதை சலிச்சுக்கணும். இதை வந்து இதில் கொட்டிக்கிறேன். கொட்டிட்டு இதை சலிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நல்லா சலிச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி நைஸாக வந்து நீங்கள் வந்து சலிச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த சர்க்கரை இருக்குது பாருங்கள், சர்க்கரையும் இந்த அரைச்சி முன்னாடியே அரைச்சோம் பாருங்கள் டீ தூள், அந்த ஜா அந்த ஜார்லேயே இதை போட்டுக்கோங்க. சர்க்கரையையும் நம்ம பால் பவுட்ரு எடுத்திருந்தோம் பாருங்கள், அதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. இதையும் வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம பால் பவுட்ரும் சர்க்கரையும் வந்து அரைச்சிட்டேன். இப்போ இதையும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதையும் என்ன பண்ணுங்கள், அது சல்லடையை நம்ம ஏற்கனவே சலிச்சோம் பாருங்கள், அந்த சல்லடையை இதை எடுத்து இந்த நம்ம அரைச்சி வச்ச இந்த பால் பவுட்ரு சர்க்கரை இதையும் வந்து இதில் கொட்டி சலிச்சுக்கோங்க. நான் சலிச்சுட்டு இதை காட்டுறேன் பாருங்க. நம்ம வந்து டீ தூள், இந்த பால் பவுட்ரு, சர்க்கரை எல்லாம் அரைச்சது எல்லாத்தையும் நான் சலித்து இந்த தட்டில் வச்சுட்டேன். இப்போ ரெண்டையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், நம்ம டீ தூள் அரைச்ச டீ தூள், பால் பவுட்ரு, சர்க்கரை இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து இந்த பவுடரை வச்சு நான் வந்து இன்ஸ்டன்ட் டீ வந்து எப்படி நான் செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். நம்ம இப்போ வந்து இன்ஸ்டன்ட் டீ டீ போடுறதுக்கு தண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் இப்போ வந்து இரநூறு எம்எல் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். ரெண்டு பேர்த்துக்கு போடுற மாதிரி டீ போ ஊற்றிருக்கேன். இதை வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நான் வந்து அந்த டீ தூளை போட்டு உங்களுக்கு இன்ஸ்டன்ட் டீ இது வந்து எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து தண்ணி நல்லா வந்து கொதிக்கணும். இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வந்து நம்ம டம்ளரில் வந்து ஊற்றிக்கணும்.
இதில் வந்து கொஞ்சம் பாதியாக ஊற்றிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த இன்ஸ்டன்ட் டீ தூள் இருக்குது பாருங்கள், இதை வந்து இதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இதில் வந்து போட்டுக்கணும். இதில் நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன், இதுலேயும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நம்ம வந்து ஸ்பூனால் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா instant tea வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இது வந்து நம்ம வெளியூர் எங்கே போகணும்னா இதை வந்து பவுடராக வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை வந்து டக்குன்னு நம்ம வந்து டீயை போட்டு தண்ணியை மட்டும் சூடாக நம்ம ஃப்ளாஸ்கில் வச்சுட்டோம்னா இதை வந்து நல்லா இதை வந்து டீ நம்மளே வந்து குடிச்சிக்கலாம். இது வந்து இது பாருங்கள், நமக்கு வந்து instant tea வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் Muyarchikal Vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.